என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
வருகின்ற மே 31ஆம் தேதி திருச்சியில் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளது. இதனை ஒட்டி தர்மபுரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட சார்பில் மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் மாவட்ட அளவிலான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் வாயிலாக மே 31ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் மாபெரும் பேரணிக்கு மைய மாவட்டத்தில் உள்ள அனைத்து முகாம் சார்பிலும் பேருந்து மற்றும் சிற்றுந்து வைக்க வேண்டும் என்றும், மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் அனைவரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும், பேரணியில் கலந்து கொள்ளும் கட்சி தோழர்கள் நீல நிற சட்டை மற்றும் கோட் அணிந்து வர வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மைய மாவட்ட பொருளாளர் ராஜா, பேராசிரியர் சிவஞானம், தர்மபுரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆட்டோ கிருஷ்ணன், மாரவாடி செந்தில், குணசீலன், அம்பேத் வளவன், ராமன், ஜருகு சிவசங்கர், தலித் நாகராஜ், மைய மாவட்ட மகளிர் அணி செயலாளர் கம்சலா, விடுதலை மதி, காளியம்மாள், அமரா, அன்னக்கிளி, சிறுத்தை சபரி, ஆறுமுக பாண்டி, புலிவளவன், செல்லத்துரை, மோகன்குமார், கதிரவன், அம்பேத்கர், விஜயகுமார், ராஜா, விஜயன், சிறுத்தை கார்த்திக், முனுசாமி, அர்ஜுனன், வேலன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய முகாம் அமைப்புகளை சேர்ந்த தோழர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்று தருமபுரி மைய மாவட்ட கட்சி அலுவலகத்தில் அவசர கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. எதிர்வருகின்ற 31ஆம் தேதி மகத்தான தலைவர் மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் தொடர்ச்சியாய் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களினுடைய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்து செயலாற்றிக் கொண்டிருக்கிற எழுச்சி தமிழர் தலைமையில் திருச்சியிலே மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி, மதச்சார்பின்மை மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளது. அந்த பேரணி வெற்றியடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக நம்முடைய தலைவர் அவர்கள் மண்டல கூட்டம் ஒவ்வொரு மண்டலமாக சென்று மண்டல கூட்டம் நடத்தி வருகிறார். இங்க சேலம் மண்டலத்திற்குட்பட்ட தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் இந்த மண்டலத்தில் சேலத்தை மையப்படுத்தி வருகின்ற 14ஆம் தேதி மண்டல கலந்தாய்வு கூட்டம் நடைபெற உள்ளது. அந்த கூட்டத்தில் தருமபுரி மைய மாவட்டத்தைச் சேர்ந்த மாநில நிர்வாகிகள், மாநில துணை செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், அனைத்து நிலையத்தைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொள்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
மே 31ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் பேரணி குறித்த விளக்க பொதுக்கூட்டம் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி காயல்பட்டினம் நகரில் வள்ளல் சீததி திடலில் காயல்பட்டினம் நகர செயலாளர் அம்பை தலைமையில் நடைபெற்றது. இதில் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு பேரணி குறித்து விளக்கி பேசினார். இதில் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழியன், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளவன், மீனவர் மேம்பாட்டு பேராய மாநில துணை செயலாளர் மங்கை சேகர், தொண்டரணி மாநில துணை செயலாளர் சுதாகர், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் கலைச்செல்வி, நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ராஜ்குமார், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன், நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் முத்துவளவன், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், உடன்குடி ஒன்றிய செயலாளர் தமிழ்வளவன், செய்தி தொடர் மைய மாவட்ட அமைப்பாளர் வேம்படி முத்து, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் முன்னோடி தமிழன், முத்துராமன், காயல்பட்டினம் நகர செயலாளர் அல் அமீன், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் ஷர்மிளா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக காயல்பட்டினம் எல்கே பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற கங்காதரனுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது.
இப்பொழுது RSS Sangh Parivar அமைப்புகள் ஏன் விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த வேலை, எதற்காக இந்த சட்டத்தை எதிர்க்க வேண்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறார்கள் RSS சேர்ந்தவர்கள். தோழர்களே, இந்த சட்டத்தினுடைய நுட்பத்தை புரிந்து கொண்டால் இது எதற்காக இந்த சட்டத்தை எதிர்க்கிறோம் என்பதை சாதாரண மக்களும் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவு தருவார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் 26 பிரிவு A, B, C, D இந்த பிரிவை தான் அவர்கள் திருத்தி இருக்கிறார்கள். என்ன திருத்தம் செய்திருக்கிறார்கள்?
அந்த சட்டத்திலே கொடுக்கப்பட்ட அந்த பிரிவுகளிலே நமக்கு வழங்கி இருக்கின்ற உரிமை என்பது அரசியலமைப்பு சட்டத்திலே சிறுபான்மை மக்கள் மத ரீதியாக அவர்கள் செயல்படுவதற்கு அவர்கள் ட்ரஸ்ட் உருவாக்கி கொள்ளலாம், அதே போல கல்வி நிறுவனங்களை உருவாக்கி கொள்ளலாம். அவர்களுக்கான உரிமை இருக்கின்றது. அவருடைய அந்த சமூகத்திற்கான தொலைநோக்கு பார்வையோடு உருவாக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி இருக்கின்ற பிரிவுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த சட்டத்தை கொடுத்திருந்தார்கள். இன்றைக்கு அந்த சட்டத்தை திருத்தி இருக்கிறார்கள். அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஏற்கனவே இந்த வக்பு வாரிய சொத்துக்கள் இன்னைக்கு பல திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த சொத்துக்கள் ஏதோ புதிதாக வந்ததில்லை. முகலாயர்கள் காலத்திலே இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட கொடுக்கப்பட்ட சொத்து, அல்லாவின் பெயரிலே கடவுளுக்கு இறை தொண்டுக்காக கொடுக்கப்பட்ட சொத்துக்கள், அந்த சொத்துக்களை இல்லாதவர்களுக்கு இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய சமுதாயத்திலேயே இல்லாதவர்கள், வசதி இல்லாதவர்கள், அவர்களுக்கு தொடர்ச்சியாக ஏதாவது உதவ வேண்டும் என்றால் அந்த சொத்திலிருந்து அவர்கள் வாடகைக்கோ அல்லது வேற ஏதோ தொழில் செய்வதற்கோ அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
தென்காசி மாவட்டம் வாய்க்குடு அருகே உள்ள எம்ஜிஆர் காலனியில் ஆதிதிராவிட மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் சுமார் 300 குடும்பங்கள் 40 வருடங்களாக குடியிருந்து வருகின்றன. அந்த காலனியில் பொது பயன்பாட்டிற்கான விளையாட்டு மைதானம், சுகாதார வளாகம், சமுதாய நலக்கூடம் போன்றவை அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தை தனியார் கல்லூரி நிர்வாகம் ஆக்கிரமிப்பு செய்து வருகின்றன. அதனை உடனே தடுத்து நிறுத்தி ஆதிதிராவிட மக்களுக்கு அந்த இடத்தில் சமுதாய நலக்கூடம் மற்றும் விளையாட்டு மைதானங்கள் அமைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி தென்காசி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் பன்மொழி செல்வன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. மேலும் உரிய நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மக்களை திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் மாவட்ட செயலாளர் பன்மொழி செல்வன் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் தென்காசி தெற்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், ஒன்றிய செயலாளர் கமல்துறை அரசு, எஸ்ரா டேனியல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி பேரூராட்சியில் வசிக்கக்கூடிய தலித்து மக்கள் சுமார் 300 குடும்பம் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த கிராமத்தில் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி எம்ஜிஆர் காலனி ஆதிதிராவிடர் நலத்துறையிலிருந்து வழங்கக்கூடிய 300 கிராம 300 குடும்பத்துக்கும் தலா 3 சென்ட் வீதம் பிரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் 40 ஆண்டு காலமாக. அது பிற்காலத்துக்கு தேவையான உள்ள இடத்தை தனிநபர் தனியார் காலேஜ் நிறுவனம் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை அந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்று தென்காசி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்தோம். இது எங்களுடன் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த மனுவை கொடுத்திருக்கிறோம். அந்த பகுதியுடைய வாழக்கூடிய பொதுமக்களும் இளைஞர்களும் தனியார் கல்லூரி நிறுவனம் ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது பிற்கால தேவையானதுக்கு கழிப்பிட வசதி, விளையாட்டு மைதானம், சத்துணவு கூடம் அமைத்து தர இந்த தமிழக அரசுக்கு மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை வைக்கிறோம். அந்த ஆக்கிரமிப்பு செய்த தனியார் கல்லூரி நிறுவனத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை தென்காசி மாவட்ட சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக தென்காசியில் மக்களை திரட்டி, ஊர் பொதுமக்களையும் திரட்டி அதே ஆய்க்குடி கிராமத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதாக முடிவு செய்யப்படும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.